இது IN4NET சமூக பார்வை.
உலகத்துல முதன் முதலா மேகக்கூட்டத்துல லேசர் அலைக்கற்றையை செலுத்தி செயற்கை மின்னல் உருவாக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா மின்னல்ல இருந்து மின்சாரம் தயாரிப்பதை சாத்தியமாக்குற முயற்சியில விஞ்ஞானிகள் ஈடுபட்டிருக்காங்க. இரு மேகக்கூட்டம் ஒன்றையொன்று கடக்கிற சமயத்துல அதிதிறன் லேசர் அலைக்கற்றைய மேகத்துல நோக்கி செலுத்தப்பட்டிருக்கு. மிக குறுகிய கால இடைவெளியில லேசர் வேகமாக செலுத்தப்பட்டதுனால பிளாஸ்மா மின்னூட்டம் உருவாகி மின்னல் ஏற்பட்டுச்சாம். இந்த நிகழ்வு இயற்பியல் வரலாற்றுல ஒரு சாதனையா பார்க்கப்படுது. மேலும் மின்னல்ல இருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யவும் இந்த ஆய்வு ஒரு பக்கபலமா இருக்கும்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதற்கான திட்ட வரையறை கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேயே துவங்கப்பட்டதாக கூறப்படுது. கடந்த முப்பது வருஷங்களுக்கு மேலா இந்த சோதனை முயற்சி நடந்துட்டு வருதாம். இதுல நாம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படும் மின்சாரத்தை விட நாற்பது மடங்கு அதிக மின்சாரம் கொண்டிருப்பது மின்னல்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.